நாம வந்து கோதையாறு வடிநில பகுதியில் இருக்கக்கூடிய கடைமடை பகுதியான ராதாபுரம் கால்வாய் சார்ந்த பாசன பகுதிகளை பற்றி தான் நாம் வந்து ஒரு கேஸ் ஸ்டடி மாதிரி பண்ணி தொடர்ந்து நம்ம பதிவு பண்ணிட்டு இருக்கிறோம். பொதுவாக வந்து கர்நாடகாவிலேருந்து காவேரி தண்ணி வரல, முல்லை பெரியார் தண்ணி வரல, கேரளாலேருந்து, இதெல்லாம் நம்ம வந்து பெருசாக நிறைய பேசுவோம். பட் ஒரே வடிநில பகுதிக்குள்ள, ஒரே மாநிலத்துக்குள்ள கடைமடை பகுதிக்கு தண்ணி போய் சேருதா அப்படின்னு கேட்டால், முதல்ல அந்த நிர்வாகமே நமக்கு இன்னும் சரியாக நடக்கலைங்கிறத நம்ம எல்லாமே ஃபீல்டில் பார்க்குறோம். ஸோ இதில் வந்து ராதாபுரம் கால்வாய் வந்து தமிழக நீர் மேலாண்மைக்கு ஒரு முக்கிய எடுத்துக்காட்டாக இருக்குது. ஸோ இது வந்து தொடர்ந்து இந்த குறிப்பிடப்பட்ட அந்த நீர் பகிர்மானம் சரியாக நடக்கலை, கரெக்டான தண்ணி வந்து சேரலை அப்படிங்கிற குறைபாடு இருபது முப்பது ஆண்டுகளாக அந்த விவசாயிகள் திரும்ப திரும்ப நாங்கள் மனு கொடுத்தோம், ஓஞ்சு போயிட்டோம், நாங்களே காலை சரி பண்ணி வச்சோம், ஐம்பதாயிரம் செலவு பண்ணோம், எழுபதாயிரம் செலவு பண்ணோம், நாங்கள் கேட்டோம், கடைசி வரைக்கும் வந்துரும்னு சொல்லி பயிரை போட்டுட்டு காத்துட்டு இருந்தோம், பயிரெல்லாம் போச்சு அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா அந்த விவசாயத்தை விட்டு வெளியே வரக்கூடிய ஒரு சூழலை வந்து நம்ம இந்த பகுதியில பார்க்க முடியுது. பதினேழாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பு இன்னும் நல்ல பிளெயினா நல்ல விவசாயத்துக்கு உகந்த ஒரு இடமா இருந்த போதிலும் இந்த தண்ணி வராததுனால, தண்ணி கொண்டு வரதுக்கு கட்டமைப்பு இருக்கு, தண்ணி இருக்கு, ஆனா அந்த நீர் நிர்வாகம் சரியா இல்லாததுனால இன்னும் தண்ணி இல்லாம இருக்கு. ஸோ இதை வந்து சிஏஜி அறிக்கை நிற ஒரு நீர் நிர்வாகம் தான் காரணங்கிறத அவங்க தெளிவா பதிவு பண்ணிட்டாங்க. இந்த ஆண்டு நாம வந்து தொடர்ந்து ஃபீல்டுல இதை பதிவு பண்ணிக்கிட்டே வர்றோம். ஸோ இப்போ ஜூன் மாதம் பதினாறாம் தேதி வந்து தண்ணி திறந்து விட்டாங்க. ஸோ விதிப்படி ஜூன் மாதம் பதினாறாம் தேதி திறக்கணும், அது திறந்து விட்டுருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கிறோம்னா, ஜூன் மாதம் பதினாறாம் தேதியிலிருந்து செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் மொத்தத்தில் ஒரு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் வந்து அந்த ரீடிங்ஸை வந்து ரெகுலராக ஒரு அறுபத்தி ஆறு ரீடிங்ஸ் வந்து எடுத்திருக்கிறோம் ஆய்வுக்காக. ஸோ இந்த அறுபத்தி ஆறு ரீடிங்ஸையும் எவ்வளவு தண்ணி கொள்ளளவு உள்ளுக்குள்ள அந்த ராதாபுரம் கால்வாய்க்குள்ள நுழைஞ்சது அப்படிங்கிறத நாம் அந்த ரீடிங்ஸை எடுத்து ஆய்வு பண்ணியிருக்கிறோம். குறைந்தபட்சம் தண்ணீர் வந்து இருபத்தி ஏழு ஆகஸ்ட் அன்னைக்கு வந்து முப்பது சென்டிமீட்டர் தண்ணி குறைந்தபட்ச தண்ணி வந்தது அன்னைக்கு. பெரும் நிறைய நாட்கள்ல வந்து முப்பது முப்பத்தஞ்சு அப்படிதான் நிறைய நாட்கள்ல வந்திருக்குது. முப்பது சென்டிமீட்டர் தண்ணி அப்படின்னா அது பதினைந்து கனாடி தண்ணி, கியூசெக்ஸ் தண்ணி. அதிகபட்ச தண்ணியா வந்தது வந்து நூற்றி நாலு சென்டிமீட்டர் அளவுக்கு வந்து தண்ணி வந்திருக்குது. அது இருபத்தி ஏழாம் தேதி ஜூலை மாதம் ஏழாவது மாசத்துல நூற்றி நாலு சென்டிமீட்டர் தண்ணி வந்திருக்குது. இது வந்து ஒரு நூறு நூறு சுமாரா ஒரு நூறு கனாடி தண்ணி. ஸோ குறைந்தபட்சம் பதினைந்து கனாடியும் கூடுனது வந்து ஒரு நூறு கனாடியும் வந்திருக்குது. அது வந்து ஒரு நாளோ ரெண்டு நாளோ தான் வந்து அந்த நூறு கனாடி தண்ணி வந்தது. ஒரு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டு நாள் தான் வந்திருக்கும். இப்போ இந்த தொண்ணூத்தி ஐந்து நாட்கள்ல, அதாவது தொண்ணூற்றி ஐந்து நாட்களில் நாலு நாள் வந்து தண்ணி வந்து வரல. அது ஏதோ ஒரு பராமரிப்பு பணிக்காக க்ளோஸ் பண்ணாங்கன்னாங்க. ஆனாலும் நாம் இந்த அறுபத்தி ஆறு ரீடிங்ஸையும் வச்சு சராசரியாக நம்ம வந்து அந்த தண்ணியினுடைய அளவு, ஸ்லோப்பு சைஸு, பெட்டு சைஸு, தண்ணி உள்ளே வந்ததினுடைய டெப்த்து, இது அவ்வளோத்தையும் எடுத்து நாம் மேனிங் ஃபார்முலா, அதை தான் வந்து தண்ணி எவ்வளோ கொள்ளளவு வந்ததுங்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய அந்த ஃபார்முலா, மேனிங் ஃபார்முலா யூஸ் பண்ணி நாம் வந்து அதை எஸ்டிமேட் பண்ணியிருக்கிறோம். அதில் அந்த வகையில் நம்ம பார்க்கும்போது தண்ணி வந்து இந்த ராதாபுரம் கால்வாய்க்கு முறையாக நீர் பகிர்மானம் செய்து கொடுக்க விட கொடுக்கப்பட வேண்டிய தண்ணி வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் டிஎம்சி தண்ணி. அப்போ இந்த டூ இதில் வந்து ஐந்து சதவீதம் டேங்க் பேஸ்டு, குளங்கள் பேஸ்டும், நைன்டி ஃபைவ் பர்சன்ட் நேரடி மழை பாசனங்களும் கொடுக்கணும். இப்போ இவங்க எவ்வளோ தண்ணி உள்ளே வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இதில் பாயிண்ட் ஃபோர் எயிட் டிஎம்சி தண்ணி தான் உள்ளுக்குள்ளே வந்ததா நம்மளோட இதில் தெரியுது, நம்மளோட எஸ்டிமேஷனில் வந்து வந்திருக்குது. இது வந்து பத்தொம்போது சதவிகிதம். இப்போ இந்த பத்தொம்போது சதவிகிதத்தில் நீங்கள் வந்து சிஏஜி அறிக்கையில் என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த கால்வாய் தண்ணீரை கடத்தக்கூடிய சக்தி வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் இருக்கு. அதாவது நீங்க நூறு கனடி தண்ணி கொண்டு வந்தீங்கன்னா ஐம்பது கனடி தான் அங்க போய் சேரும். இதுக்கு வந்து கடத்துற சக்தி இல்லை. ஏன்னா நம்ம தான் வண்டிகளை விட்டு விட்டு பராமரிப்பு பண்ணின்னு சொல்லி எல்லாத்தையும் உடச்சி உடச்சி போட்டு அரிச்சிட்டு அங்கங்கே போகுது, மண்ணுக்குள்ள போகுது. ஒரு டிராப் தண்ணி கூட வீணாகாம அந்த கால்வாய் கடத்தணும். ஒரு சொட்டு தண்ணி லீக் இல்லாம கடத்தணும். இது அங்கிருந்து வரும்போதே சல்லடையா தான் எல்லா கால்வாயும் இருக்கு. எல்லா வண்டிகளை விட்டு கான்ட்ராக்டர் விட்டு இறக்கி இறக்கி அந்த மாதிரி எல்லாத்தையும் உடச்சி போட்டுக்கிறனால அதோட எஃபிஷியன்சி நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் சொல்லியிருக்காங்க. ஆனா இன்னொன்னு சொல்லியிருக்காங்க அந்த சிஏஜி அறிக்கையில, நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் எஃபிஷியன்சிங்கிறதுக்கு எதை வச்சு இவங்க இந்த எஸ்டிமேஷன் பண்ணாங்கிறதுக்கான எந்த டேட்டாவும் கொடுக்கல அப்படின்னு சொல்றாங்க. இப்ப இந்த அடிப்படையில பார்க்கும்போது பத்தொன்பது பர்சன்ட்னா நீங்க அதை அப்படியே வந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அப்படின்னா எட்டு சதவீதம் தண்ணி தான் இது வரைக்கும் அந்த தொண்ணூத்தி ஆறு நாட்கள்ல ராதாபுரம் கால்வாய்க்குள்ள நமக்கு இந்த பாசன வசதிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது நம்மளோட ஆய்வுல தெரியுது. இதே வந்து பொதுப்பணித்துறையும் வந்து இருபத்தைந்தாம் தேதி வரைக்கும், அதாவது கிட்டத்தட்ட நூறு நாட்களுக்கு அவங்க ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க. அதுல பத்து சதவீதம் ஆஹ் குளத்துக்கு மட்டும், அதாவது குளத்துக்கு மட்டுமே வந்து ஐந்து சதவீதம் தான் குளம், அதுலேயுமே பத்து பத்து சதவீதம் தான் அவங்க வந்து நிறச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு டேட்டா கொடுக்குறாங்க. ஸோ நம்ம ஐம்பத்தி ரெண்டு குளங்களும் பார்க்கும்போது டென் பர்சன்ட் தான் வந்து தண்ணி வந்திருக்குது அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. இப்போ நம்மளோட ஆய்வுலையும் வந்து எட்டு சதவீதம் தண்ணி தான் இந்த கால்வாய்க்குள்ள இந்த குளங்களுக்கு பாசனத்துக்கு வந்திருக்குங்கிறது வருது. சிஏஜி அறிக்கையிலையும் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, போதுமான அளவு தண்ணி கோதையாறு வடிநில பகுதியில் இருந்த பிறகும் அணைகள்ல இருந்த பிறகும் அவங்க வந்து எட்டு சதவீதத்துலேருந்து நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் திறந்து விட்டுருக்குறாங்கிறத அவங்களும் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதே வந்து பொதுப்பணி நீர்வளத்துறையிலிருந்து அவங்க மாவட்ட ஆட்சியரகத்துக்கு அவங்க கொடுத்த அறிக்கையிலையும் அவங்க இரநூத்தி பதினெட்டு எம்சிஎஃப்டி தண்ணி ஐம்பத்தி ரெண்டு குளங்களுடைய கொள்ளளவுன்னா அதுல பத்து சதவீதம், அதாவது இருபத்தி ரெண்டு புள்ளி நாலு ஒன்பது எம்சிஎஃப்டி தண்ணி பத்து சதவீதம் தான் குளங்களையும் நிறைச்சிருக்கோம் அப்படின்றாங்க. ஸோ மொத்தத்துல ஐந்து சதவீதம் தண்ணி தான் குளங்களுக்கு வேண்டிய பாசனம். அதுலயும் பத்து சதவீதம் தான் நிறைச்சிருக்கிறோம் அப்படின்னா, ஐந்து சதவீதத்துல திருப்பி பத்து சதவீதம் அப்படின்னா இன்னும் அப்போ தொண்ணூத்தி ஒன்பது புள்ளி ஒன்பது சதவீதம் தண்ணி வந்து இன்னும் வரல அப்படிங்கிறதான் நம்மளோட டேட்டாவும் நீர்வளத்துறையை மெயின்டைன் பண்ணியிருக்கிற டேட்டாவும் நமக்கு சொல்லுது. ஏன்னா மீதி கொஞ்சம் அங்க இங்க நேரடி பாசனத்துக்கு போயிருக்கலாம். ஆஹ் மற்றபடி வந்து உங்களுக்கு குளங்களே நிறையல அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு அந்த குளம் ஐம்பத்தி ரெண்டு குளமும் ஹண்ட்ரட் பர்சன்ட் கெப்பாசிட்டி வந்ததுன்னா உங்களுக்கு வந்து தண்ணி வந்து ஒரு லெஸ் தென் ஃபைவ் பர்சன்ட் தண்ணி வந்திருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பட் அதுவே நிறையல அப்படின்னு சொல்லும்போது அதுவே வந்து வெறும் பத்து பத்து சதவீதம் தான் அந்த எம்சிஎஃப்டி தண்ணி இருக்குது, இருபத்தி ரெண்டு எம்சிஎஃப்டி தண்ணி தான் இருக்குதுன்னும் போது வெறும் குளங்களுக்கே பத்து சதவீதம் தண்ணி தான் கொடுத்துருக்குது அப்படிங்கிறதான் இந்த இந்த ஆண்டும் நம்ம உறுதிப்படுத்துகிறோம். ஸோ அடுத்த ஆண்டுக்குள்ளேயாவது நீர் நிர்வாகத்தை ஒழுங்கா பண்ணி இந்த போர்க்கால அடிப்படையில இருக்கிற கட்டமைப்புகளை சீரமைச்சு இந்த நூற்றி ஐம்பது கனஅடி தண்ணியையும் இந்த ராதாபுரம் கால்வாய்க்கு கொடுத்து இந்த டூ பாயிண்ட் ஃபைவ் டிஎம்சி பகிர்மானமும் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி நாம நம்புறோம். அதற்கான ஒரு இருபத்தி நான்கு அம்ச கோரிக்கைகளை வந்து நாம அரசாங்கத்துக்கு நம்ம அனுப்பியிருக்கிறோம். எல்லா மாவட்ட ஆட்சியர்களுக்கும், கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர்களுக்கு, நீர்வளத்துறைக்கு எல்லாத்துக்குமே கொடுத்துருக்குறோம். அடுத்த ஆண்டுக்குள்ளேயாவது இதை போர்க்கால அடிப்படையில செய்து இந்த தண்ணியை வந்து இந்த பதினேழாயிரம் ஏக்கர் நிலப்பரப்பை வந்து பாசனம் செய்து ஒரு அக்ரி ப்ரொடக்டிவிட்டியை வந்து நம்ம தமிழ்நாட்டில் கூட்டுவாங்க அப்படின்னு சொல்லி நாம நம்புறோம்.